TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்லைன் மூலம் பண பரிவர்த்தனை செய்யும் வாடிக்கையாளர்கள் நவீன முறையில் ஏமாற்றப்படுகிறார்கள் என்று பொதுமக்களுக்கு மத்திய குற்றப்பிரிவின் சைபர் பிரிவு போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சமீப காலமாக வங்கி சேவை, பணப்பரிவர்த்தனை, ஆன்லைன் பேங்கிங், ATM சேவை போன்றவை வளர்ச்சியடைந்து அடுத்த கட்டத்தை நோக்கி செல்கிறது. அதில் முக்கிய வளர்ச்சி செயலிகள் மூலமாக பண பரிவர்த்தனை செய்யும் முறை. இதில் Google Pay, Paytm, MobiKwik, e wallet போன்றவை முக்கிய அங்கம் வகிக்கிறது. இவற்றை கையாள்பவர்கள் பொதுமக்களின் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதாக தங்களை வாடிக்கையாளர் சேவை பிரிவு போன்று ஏமாற்றி பணத்தை கொள்ளையடிப்பதால் பலர் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். பாதிக்கப்பட்டவர்கள் இது குறித்து மத்திய குற்றப்பிரிவின் சைபர் பிரிவுக்கும் புகார் அளித்து வருகின்றனர். இந்த நிலையில் வாடிக்கையாளர்கள் எவ்வாறு கவனமாக இருக்க வேண்டும் என்று சைபர் பிரிவு போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இத்தகைய மொபைல் அப்ளிகேஷன்களை பயன்படுத்தும் போது அதில் ஏற்படும் சில பிரச்சனைகளுக்காக கஸ்டமர் கேர் தொலைபேசி எண்ணை கூகுள் போன்ற சர்ச் என்ஜின்களிலும் ட்விட்டர் போன்ற சமூக வலைதளங்களிலும் மக்கள் தேடுகிறார்கள். அப்படி தேடும் போது இணையதளங்களில் பல்வேறு மோசடி நபர்கள் தங்களை மேற்படி இ வேலட்டுகளின் கஸ்டமர் கேர் நம்பர் என்று தங்களது கைபேசி எண்களை பதிவு செய்து வைத்துள்ளனர். கஸ்டமர் கேர் எண்ணுக்கு பொதுமக்கள் தொடர்பு கொள்ளும் போது ஒரு இணைப்பை அனுப்பி வைத்து அதில் உங்கள் வங்கி கணக்கு அல்லது கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு விவரங்கள், பெயர், கார்டு நம்பர், வேலிடிட்டி தேதி, CVV number பதிவு செய்யும்படி கூறி மேற்படி விவரங்களை பதிவு செய்ய சொல்கிறார்கள். அதை நம்பி மக்களும் பதிவு செய்து விவரங்கள் கிடைத்தவுடன் அடுத்த நொடி அவர்களின் வங்கி கணக்குகளிலிருந்து ஆன்லைன் மூலமாக பணத்தை திருடி விடுகிறார்கள். கஸ்டமர் கேருக்கு தானே நமது விவரங்களை அளித்தோம் என எண்ணும் பொதுமக்களின் நம்பிக்கையை பயன்படுத்தி இவ்வாறு பணம் களவாடப்பட்டு வருகிறது. எனவே பொதுமக்கள் மேற்சொன்ன பிரச்சனைகளுக்கு அந்தந்த இ வேலட்டுகளின் உண்மையான வெப்சைட்டுகளுக்கு சென்று அதில் உள்ள கஸ்டமர் கேர் எண்ணை தொடர்பு கொண்டு உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. போலியான நபர்களிடம் தொடர்பு கொண்டு நீங்கள் ஏமாற வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதிகாரப்பூர்வ இணையதளங்களில் உள்ள கஸ்டமர் கேர் தொலைபேசி எண்களை மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த விழிப்புணர்வை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இது போன்ற அனுபவம் உங்களுக்கு இருக்கா? கமெண்ட் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.